Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதம் முழுக்க நம்முடைய மாணிக்கவாசகர் பெருந்தகை அவர் அருளி செய்த திருவெம்பாவை பாடல்களையும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் ரசிக்க இருக்கின்றோம். பொருள் புரிந்து இந்த பாடல்களை நாம் துதி செய்தால் இறைவனோடு பேசுவது போல அருள் பெற்றுவிடலாம் என்ற முயற்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களின் நயத்தை அழகினை புரிந்து கொள்கின்றோம். பாடல் இருபது. திருப்பாவையில் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்று துவங்கும் பாடலில் கண்ணனையும் நப்பின்னை பிராட்டியையும் ஆண்டாள் எழுப்பும் விதமாக, துயிலெழுப்பும் விதமாக அமைந்துள்ளது. இங்கே திருவெம்பாவையில் நிறைவான பாடல் இந்த இருபதாம் பாடல். அப்படின்னா ஏன் முப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிலிருந்து இருபது வரைக்கும் திருவெம்பாவை, அந்த இருபத்தி ஒன்றாம் பாடல்ன்றது திருவெம்பாவையில இல்லை. அப்ப திருப்பள்ளி எழுச்சி என்ற பத்து பாடல்களையும் இந்த இருபது பாடல்களோடு சேர்த்து திருவெம்பாவைன்னு பொதுவாக சொல்வார்கள். திருவெம்பாவை ஒவ்வொரு பாடல்களையும் தலைவியாக பாவித்து வாதவூர் அடிகள் இந்த அண்ணாமலையார் உரையும் அருணாச்சலேஸ்வரர் அருள்பாலிக்கும் திரு அண்ணாமலையிலிருந்து எழுதியது. திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறை அப்படின்ற அற்புத தலத்தை அங்க அவர் வாழ்ந்து அங்க இருக்கக்கூடிய இயற்கை எழிலை எல்லாம் ரசித்து திருப்பெருந்துறையான் என்று போற்றப்படும் ஆவுடையார் திருக்கோயிலை போற்றி பாடியது. அதனால திருப்பள்ளி முழுக்க திருப்பெருந்துறையினுடைய மகிமை நமக்கு தெரிய வரும். இருபதாவது பாடல்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்ற மாதிரி எட்டு போற்றி வருது. இதை நம்ம அர்ச்சனை மாதிரி தமிழில் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு ஆசை இருந்தால் இந்த இருபதாவது திருவெம்பாவை பாடலை நாம் போற்றி போற்றின்னு வரக்கூடிய இந்த பாட்டை மனனம் செஞ்சு அர்ச்சனை பண்ணலாம். இன்னொரு அழகு என்னன்னா, பொதுவா சமய குறவர்கள் நால்வர் அப்படின்னுவாங்க. அது என்ன குறவர்கள் அப்படின்னா, பெரிய ரகரம் வல்லின ரகரம் போட்டா குறவர்கள்னு வள்ளி குரத்தினுடைய அந்த குறவர்கள் கூட்டத்தை குறிக்கும். ஆனா சின்ன ரகரம், அதாவது இடையின ரகரம் போட்ட குறவர்கள் அப்படின்னா என்ன? இந்த நால்வர் பெருமக்களும் இந்த சைவ சமயத்தின் குறவர்கள் அப்படின்னா குருமார்கள் அப்படின்ற பொருள். இதுல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஞானசம்பந்தரை பாலை கொடுத்து இறைவன் ஆட்கொண்டார். மூணு வயசுல குழந்தை அந்த குளக்கரை சீர்காழி குளக்கரையில் அழும்பொழுது பாலை கொடுத்து இறைவன் ஏற்றுக்கொண்டார். நாவுக்கரசருக்கு சூளைன்ற நோய் கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். நம்முடைய மாணிக்க வாசகருக்கு இறைவனுடைய திருவடி என்று சொல்லப்படும் காலை கொடுத்து ஆட்கொண்டார். அதனால இருபதாவது பாடல்ல எட்டு போற்றி வரும்னு சொன்னேன் இல்லையா? ஒவ்வொரு வரிக்குமே ஒவ்வொரு போற்றி, ஒவ்வொரு போற்றியுமே இறைவனுடைய திருவடி கமலங்களுக்கு ஒவ்வொரு பேர்.
பாதமலர், பொன்னடிகள், இப்படி அந்த அடிகள், அதாவது இறைவனுடைய இரண்டு கால் அடிகளை போற்றியே பாடுகின்றார். இதுல இருக்கிற இன்னொரு அழகு என்னன்னா, அந்த இறைவன் படைக்கும் தொழில், அவர்தானே நம்ம படைக்கிறார், அதை பத்தி பாடுறார். காக்கின்றார், படைத்தது போல நம் அனைவரையுமே இறைவன் தானே காப்பாற்றுகிறார். அந்த காப்பாற்றும் தொழிலை பற்றி பாடுகின்றார். நம்மை அழிக்கின்றார் அப்படின்னா என்ன? இந்த உடல் தானே அழியும், ஆன்மா அழிவில்லாதது, அதுதானே பகவத்கீதை சொல்கிறது. அந்த அழிக்கும் தொழிலை பற்றியும் சொல்கின்றார். மறைத்தல்ன்ற ஒரு தொழில், அது என்ன மறைத்தல்? போன பிறவியெல்லாம் எனக்கு ஞாபகம் இருந்ததுன்னா இந்த பிறவியில எனக்கு யாரோட பழகிறது, எந்த பிறவி அம்மா எனக்கு உண்மையான அம்மா, எந்த பிறவி அப்பா, எந்த பிறவியின் குழந்தைகள், இப்படி நிறைய குழப்பங்கள் வரும். அதனால எந்தெந்த இடத்தில் எதெல்லாம் மறக்கணுமோ அதையெல்லாம் இறைவன் மறைக்கின்றார். இது போன பிறவிக்கு. இந்த பிறவிலேயே உதாரணத்துக்கு ஒரு குடும்ப நபர் நம்மளை ரொம்ப திட்டி இருக்கலாம். ஆனா அவங்க வயோதிகம் அடைந்த பிறகு அவர்களை காப்பாற்றும் பொருட்டே நமக்கு இருக்கும் பொறுப்பு இருக்கும் பொழுது அவங்க திட்டினதை நினைச்சா நம்மளால அவங்களுக்கு அன்பா இருக்க முடியுமா? ஞாபகம் இருக்கும், ஆனா அதை மறக்க முயற்சிப்போம் இல்லையா? அதை மறந்துட்டு அவங்களுக்கு வயசாயிடுச்சு, நன்மை பண்ணலாம், பரவாயில்ல விடு அப்படின்னு நம்ம மறைக்க மறக்க முயற்சிக்கின்றோம் அல்லவா? அதுதான் மறைத்தல் தொழில். நிறைவானது அருளல் அப்படின்ற ஒரு தொழில். அதுதான் இந்த நடராஜ பெருமானின் இடது பாதம் இருக்கு இல்லையா, அதுதான் அருளும் தொழிலானது. இப்படி சிவபெருமான் செய்யும் ஐந்து தொழிலையும் போற்றுகின்றார். அது என்ன பாடல்னு நிறைவான பாடலை ரசிக்கலாமா? திருவெம்பாவை பாடல் இருபது. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். பொற்பாதங்கள், இணையடிகள், செந்தளிர்கள் அப்படின்னு இறைவனுடைய அந்த பாத கமலங்களையே தான் இந்த பாடல் முழுக்க போற்றுகின்றார். இருபது பாடல் படிச்சாலும் சரி, இந்த ஒரு பாடல் படிச்சாலும் சரி, இருபது பாடலில் என்னத்தான் சொல்ல வரார்ப்பா, ஒரு பாடல் படிக்கிறனே அப்படின்ற மாதிரி ஒரு சோறு பா பானைக்கு ஒரு சோறு பதம், ஒரு சோறுல இருந்தாலும் அந்த பானை முழுக்க இருக்கிறதுக்கு அந்த பதம் எப்படின்னு நம்ம வீட்டில் அம்மா பார்ப்பாங்கன்னா ஒரே ஒரு பருக்கை எடுத்து தான் பார்ப்பாங்க. அது போல இந்த பானை சோற்றுக்கு இருபது பாடலுக்கு ஒரு சோறு அப்படின்னா அந்த இருபதாவது பாடல். அப்ப என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னா மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா சொல்றார். இறைவனை வாயார வாழ்த்தி அவனுடைய திருவடியை பற்றிவிடு, நீ குனிஞ்சு கூட பற்ற வேண்டாம்ப்பா. அதனாலதான் நடராஜர் காலை தூக்கி, இந்தாந்தா நீ குனிஞ்சு கூட கஷ்டப்படாத, நானே என்னுடைய இடது பதத்தை தூக்கி காண்பிக்கின்றேன், பற்றிக்கொள் அப்படின்னு சொல்வதாக அமைந்தது. அந்த இறைவனுடைய பாதம் மலர்னு சொல்றார். அப்ப மலர் இருந்தா மலருக்கு எதை எது வரும்? மலர்ல கண்டிப்பா தேன் இருக்கும். அப்ப தேன் எதுனா Thiruvasagam என்னும் தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, மலர் எது? சுவாமியினுடைய இடது பாதம். தேன் எது? Thiruvasagam. அப்ப தேனின்னு ஒண்ணு இருக்கணும்ல, அந்த தேனி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாமியினுடைய பாத மலர்களை எப்பொழுதும் சுற்றி கொண்டே இருக்கும் அந்த அற்புத தேனி தான் மாணிக்கவாசகர். அவர் கொடுத்த திருவெம்பாவை பாடல்களை இந்த மார்கழி மாதம் அல்லாமல் எப்பொழுதுமே படிக்கலாம். மார்கழியில கண்டிப்பா படிக்கணும், எப்பொழுதும் படிக்க வேண்டும். இது இறைவனின் பெருமைகளை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். நாம் தர்ம நெறியில் அறத்தோடு வாழ்ந்து இறைவனை வாயார வாழ்த்தி அவனுடைய திருவடியை பற்றி கொண்டோம் என்றால் இந்த பிறவியை நாம் ரொம்ப எளிதாக கடந்து அவனை அடையலாம் என்ற அற்புத உண்மையோடு திருவெம்பாவையை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.